கல்லூத்து பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிற எனக்கு உங்கள் வீட்டு பிள்ளை என நினைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமா உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு முன்னால மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் மணிமாறன் பேசினாரு. வரும்போதே நம்ம ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அஜித் பாண்டி சொல்லிட்டு வந்தார். கூடவே உசிலம்பட்டி நகர செயலாளர் எஸ் தங்கப்பாண்டியும் வந்துகிட்டு இருக்காரு. தோழமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் எல்லாம் இருக்கீங்க. நம்ம ஊருக்கு மெயினா நீங்க கேட்கிற கோரிக்கையை அஜித் பாண்டி சொன்னார். ஈஸ்வரன் கோயிலுக்கு சாலை வேணும்னு சொன்னாரு. முத்துவீரன்பட்டிக்கு ரோடு வேணும்னாரு. பெருமாள்பட்டிக்கு பேருந்து நேரம் மாத்தி தரணும்னாரு. சித்தமலை கோயிலுக்கு ஃபாரஸ்ட்ல படிக்கட்டு கட்டுறதுக்கு கொஞ்சம் கடுமையான வேலை தான். எம்பி நினைச்சா முடியும். ஆனா இன்னைக்கு முழுசா ஓட்டு போட்டா அதையும் செஞ்சு தந்துடுறேன் நான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சில வாக்குறுதி தந்தார். பெண்களுக்கு 1000 ரூபாய் தரேன்டாரு, கொடுத்தாரு. பஸ்ல வந்து இலவச பயணம்ன்றாரு, முடிஞ்சுச்சு. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனா காலை உணவு, இது சொன்னாரு, செஞ்சுட்டாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிச்சு எம்பி ஆயிட்டா உங்களுக்கு என்னென்ன செய்ய போறோம்ன்றத தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சிலிண்டரோட விலை 1200 ரூபாய், 500 ரூபாய்க்கு தரம்ன்றாரு. 1 லிட்டர் பெட்ரோல் விலை 105, 75 ரூபாய்க்கு தரம்ன்றாரு. 100 நாள் வேலை காங்கிரஸ் இது பேரில் கொண்டு வந்தாலும் பிஜேபி ஆட்சியில வேலையும் கொடுக்கல, சம்பளமும் கொடுக்கல. ஆகையினால 150 நாளா உயர்த்தி 400 ரூபாய் சம்பளம் தரம்ன்றாரு. இதுக்கு மேல ஒரு பெரிய திட்டம் என்னன்னா, ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இந்திரா காந்தி பேரன், ராஜீவ் காந்தியோட பையன் இன்னைக்கு இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி மத்தியில பிஜேபி ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம கூட்டணி தான் மத்தியில மணிமாறன் சொன்ன மாதிரி மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். ஆட்சி அமைச்ச உடனே ராகுல் காந்தி சொன்னது மகாலட்சுமி திட்டம்.
ஆண்டொன்றுக்கு குடும்ப தலைவிக்கு 1 லட்சம் இனாம். 5 வருஷத்துக்கு 5 லட்சம். இதை கூட எதிர்கட்சிக்காரங்க கேலி பண்ணுவாங்க, எப்படி நீங்க ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டா நீங்க சொல்லுங்க, மகளிர் உரிமை தொகை போன தடவை சொன்னாரு 1000 ரூபாய் கொடுக்குறோம்ட்டு. எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க, ஆண்டுக்கு 12,000 கோடி வேணும், 1.5 கோடி மகளிருக்கு சத்தியமா கொடுக்க முடியாது, தேர்தல் அறிக்கை பொய்யா கொடுக்குறாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி எதிர்கட்சி சொல்லுச்சு. ஆனா கரெக்டா ஓட்டு போட்டீங்க. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி வந்தாரு, 1000 ரூபாய் கொடுத்துட்டாருல. வராதவங்களுக்கு நானு மணிமாறனு நம்ம அஜித் பாண்டியன் வந்து இந்த இதே இடத்துல சாவடியில உட்காந்துக்கிறோம், மனுவை கொடுங்க, அதிகாரியை கூப்பிட்டு வாங்கி தரோம் நாங்க. ஜூலை மாசத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே வந்துடும், யாருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ரூபாயவே கொடுத்த தமிழ்நாடு முதல்வர் மகாலட்சுமி திட்டத்திலேயே ஆண்டுக்கு ஒரு முறை 1 லட்சம் குடும்ப தலைவிக்கு உண்டு. இப்பமா விலைவாசி பூரா ஏறிடுச்சுமா, நம்மளால வாழ்க்கையை ஓட்டுறதே கஷ்டமான ஒரு நிலையில தான் அந்த மகாலட்சுமி திட்டமே வருது. 5 வருஷத்துக்கு 5 லட்சம்ன்றது நம்மளுக்கு பெரிய தொகை. இன்னைக்கு ஒரு பவுன் தங்கத்தோட விலை 62,000 ரூபாய். 10 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் பேர்ல 22,000 ரூபாய், 40,000 ரூபாய் விலை கூடி இருக்கு. விலை ஏறினது காரணம் நம்ம கிடையாது, மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கிற பிஜேபி மோடி அரசு. ஏழைகளுக்கு எதுவுமே பண்ணல, பணக்காரங்களுக்கு உண்டான ஆட்சியா இருக்கு. அதனாலதான் அந்த ஆட்சியை அகற்றிட்டு இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்க போகுது. ஆகவே உங்க வீட்டு பிள்ளை, உங்க பக்கத்து ஊருக்காரன், சொந்த ஊருக்காரன் நினைச்சு, உறவுக்காரன் நினைச்சு உதயசூரிய சின்னத்துல என்னை வாக்களித்து வெற்றியை பெற வேணும். 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க. 7 to 6 நேரம். 2 பெட்டி இருக்கு. முதல் பெட்டியில முதல் சின்ன உதயசூரியன் போட்டுலாம்லமா, ஜெயிச்சிடலாம்ல? ஆமாப்பா சாமி, ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்தி எல்லாம் இது பண்ணணும். இந்த சொன்ன கோரிக்கையை பூரா எம்பி ஆன உடனே நிச்சயமா நம்ம கல்லூத்துக்கு செஞ்சுதாரே. என்னை சிறப்பிக்குமாறு வருகை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அஜித் பாண்டியன் உள்ளிட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம் உங்கள் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த மைக் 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 மாட்டிக்கிறாப்பா.
Hello, DC hello.